அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் அகிலன், தாயக செயலணி, கிளிநொச்சி மாவட்டம். நாங்கள் இன்றைக்கு இந்த ப்ரெஷ் மீடியா ஒன்றை நாங்கள் செய்கிறதுக்கான காரணம், வருகின்ற பிப்ரவரி நான்காம் தேதி நடக்கப் போயிருக்கின்ற சுதந்திர தினத்திற்கு எதிராக ஒரு, அதாவது சுதந்திர தினத்தின் அன்று கரிநாளாக ஆக்க வேண்டும் என்பதற்காக, அன்றைய நாள் எங்களுக்கு சுதந்திரம் கிடைப்பது என்பதை நாங்கள் தெளிவூட்டுவதற்காகவும், நாங்கள் அரசாங்கத்துக்கு எதிராகவோ அல்ல அரசாங்கத்துக்கு துரோகம் இழைப்பதற்காக அல்ல, கடந்த அரசாங்கங்களை விட இந்த அரசாங்கங்கள் எங்களை கைவிடக்கூடாது என்பதை உலக சர்வதேசத்துக்கு எடுத்து சொல்வதற்காக நாங்கள் இந்த போராட்டத்திற்கு அனைத்து பல்கலைக்கழக மாணவர், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், அனைத்து சங்கங்கள், அனைத்து ஊடகவியலாளர் அனைவரையுமே வந்து நாங்கள் வர சொல்லியிருக்கிறோம். அரசியல்வாதிகளையும் வர சொல்லியிருக்கிறோம். கடந்த காலங்களை விட நிகழ்காலத்தின் அரசியலை பற்றி சில வார்த்தைகளை நான் கூறணும் என்று நினைக்கிறேன். இன்றைய அரசியலினுடைய நோக்கம், இன்றைய அரசியலிலே நாங்கள் பல வியூகங்களை மாற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வியூகங்கள் ரீதியாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், உண்மையிலேயே இன்றைக்கு இலங்கையில் பல மாற்றங்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கின்ற உலக அரசியலை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், உலக அரசியலிலே இன்று அமெரிக்காவினுடைய நகர்வு என்பது வித்தியாசமாக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு ஜூலி டாங் அவர்கள் வந்து இன்று இலங்கையிலிருந்து இலங்கைக்கான தூதுவர், அமெரிக்காவுடைய தூதுவர் இன்று வெளியேற காத்திருக்கின்றது. அதை தொடர்ந்து எங்களுடைய, உங்களுக்கு தெரியும், எங்களுடைய அடுத்த தூதுவர் இங்கே இலங்கைக்கு வருகை தந்திருக்கின்றார். அடுத்த தூதுவருடைய நோக்கம் அமெரிக்காவுடைய மக்களை பாதுகாப்புறது மட்டுமல்ல, இலங்கையில் இருக்கின்ற ஒரு பூகோள ஒரு சுற்றுச்சூழல் அரசியலுக்குள்ளால் நகர்த்துவதற்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். நாங்கள் இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், நாங்கள் கடந்த அரசாங்கங்களோடு இணைந்து நடந்து கொண்டிருந்த பொழுதும் இப்போதும் எங்களுடைய அரசியல்வாதிகளுடைய நகர்வு தவறான முறையிலே நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எதை நான் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், உங்களுக்கு ஒன்று தெரியும், என்று எங்களுடைய நாங்கள் எல்லோரும் இந்தியாவை நோக்கி எங்களுடைய அரசியல்வாதி நகர்ந்து கொண்டிருப்பது, இந்தியாவில் இருக்கின்ற அந்த அரசியலின் நோக்கம் தமிழர்களுக்கு எதுவுமே கிடைக்க போகிறது அல்ல. ஏனென்று சொன்னால், நாங்கள் திருப்பி திருப்பி அதை சொல்லி கொண்டு வாரோம். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே வந்து நாங்கள் இப்போ இருக்கின்ற அரசியல்வாதிகள் நாங்கள் கதைக்க வேண்டியது ஜனாதிபதியோடு, அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியோடு கதைக்க வேண்டிய தேவை இருந்தாலும், அயல் நாடாக இருக்கின்ற இந்தியாவை நாங்கள் கைக்குள்ளே கொண்டு வந்து நாங்கள் கதைக்க வேண்டிய இருந்தாலும், ஆனால் இந்தியா எங்களுக்கு ஒருபோதும் இந்த இடத்திலே எங்களுக்கு நியாயப்பாட்டை வழங்க வழங்க மறுத்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு தையிட்டி பிரச்சனையை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இன்றைக்கு தையிட்டி பிரச்சனை சில வேளையில் ஜனாதிபதி இந்த வருகின்ற பதினாறாம் தேதி இங்கே தைப்பொங்கலை முன்னிட்டு வர இருக்கின்றார். அந்த பொழுது சில வேளை சில வேளைகளிலே தையிட்டி பிரச்சனை நிறைவுக்கு வந்தாலும் பலாலி வசாவிளான் பகுதியில் இருக்கின்ற இந்த பகுதிக்குள் இருக்கின்ற பலாலி பிரதேசங்களிலே இருக்கின்ற பிரதேசங்கள் எவ்வப்போதும் விடப்பட மாட்டாது. நாங்கள் முன்னாள் போராளிகள் இருந்த சார்பாக சொல்லுகின்றோம், இந்த இங்கே இருக்கின்ற சட்ட சிக்கல்கள் நிறைய இருக்கின்றது. இங்கே இருக்கின்ற நாங்கள் எங்களை பொறுத்தளவு நாங்கள் சொல்லுகிறோம் என்னென்று சொன்னால், உங்களுக்கு எங்களுக்கு தெரியும், இன்றைக்கு தையிட்டி பிரச்சனை இன்றைக்கு பூதாகரமாக மாறி இருக்குன்னு சொன்னால், தையிட்டி பிரச்சனைக்குள்ள இருக்கிற அந்த காணிகள் விடுவிக்கப்பட்டாலும் பலாலிக்கு பலாலியிலே இருக்கின்ற ஏனைய புறங்களில் இருக்கின்ற காணிகள் விடுபட மாட்டாது. அது அரசாங்கத்தினுடைய அரசாங்கத்தினுடைய இருக்கிற இராணுவ ரீதியான போரியல் ரீதியான தந்திரங்களை அதுக்குள்ளே திணிக்கப்பட்டிருக்கின்றது. சில பேர் சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால், உடனடியாக வந்து பலாலி மக்களின் கையில் கொடுத்தா அபி உண்மையாக நிச்சயமாக அபிவிருத்தி அடையும், இந்த நாடு அபிவிருத்தி அடையும். எங்களுடைய மக்களுடைய காணியை கொடுக்கப்பட்டால் நிச்சயமாக அபிவிருத்தி அடையும். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் இதை எனக்கு தெரிஞ்ச அரசியல் எனக்கு தெரிஞ்ச அரசியல் ரீதியாக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், பலாலியாக இருக்கட்டும், காங்கேசன்துறையாக இருக்கட்டும், திருகோணமலையாக இருக்கட்டும், எங்களுக்கு கௌதாரிமுனையாக இருக்கட்டும், இதெல்லாம் வாங்க வேண்டியார்கள் வாங்கிட்டோம், வாங்க வேண்டிய. ஆனால் நான் இதை சொல்லுகிறேன் என்ன சொன்னால், இருக்கிற புத்திஜீவிகள் நாங்கள் இந்த உளுத்து போன அரசியலை வைத்துக்கொண்டு மாகாண சபையை நம்பிக்கொண்டு மாகாண சபை தேர்தலில் எங்களுக்கு ஒரு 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 அழகு கூட இல்லாத ஒரு மா அற்ப ஒரு அற்ப விஷயமான மாகாண சபையை ஏற்றுக்கொண்டு நாங்கள் திருப்பி திருப்பி நாங்கள் பிற நாடுகளில் இருக்கிற ஜனாதிபதிகளை நாங்கள் கோபமூட்டுவதாகத்தான் எங்களுடைய அரசியல்வாதிகள் செய்கிறார். தயவு செய்து புத்திஜீவிகள் புரிந்து கொண்டு வரப்போக இருக்கின்ற இந்த அரசியல் காய் நகர்த்தல்களே உலகத்தோடு பயணிப்பதற்கு நீங்கள் இது நல்ல ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நாங்கள் முன்னாள் போராளிகள் சார்பாக சொல்லுகின்றோம், எங்களை பொறுத்தளவில் எங்களுடைய நோக்கத்தினுடைய சிந்தனையோடு நாங்கள் உங்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகிறோம். என்னென்று சொன்னால், உங்களுக்குள் வீட்டு பிரச்சனை ஆயிரம் இருக்கலாம், உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை நீங்கள் ஆயிரம் பிரச்சனைகள் நாங்கள் தீர்த்து கொள்ளலாம். தற்பொழுது கிடைத்திருக்கின்ற கனிந்திருக்கின்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உலக அரசியல் பார்வையிலே டொனால்ட் ட்ரம்பை திருப்பி திருப்பி கோபப்படுத்துபவர்கள் தயவு செய்து அவர்கள் அவர்கள் அந்த இடத்திலே நிச்சயமாக தள்ளப்படுவார்கள். அதைத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம். நாங்கள் தமிழ் மக்களை மீண்டும் ஒரு பாதாள குழிக்குள் தள்ளாமல் வருகின்ற அரசியல் சரியான ஒரு அரசியலினுடைய காய் நகர்த்தலுக்காக உங்களிடம் கேட்கின்றோம். அரசியல்வாதியா நீங்கள் தயவு செய்து நீங்கள் வர வேண்டிய ஒரு இடம் இப்பொழுது உங்களுக்கு கிடைத்திருக்கு. இப்பொழுது கிடைத்திருக்கிற மிக சந்தர்ப்பமான மிகவும் ஒரு நல்லதொரு பாதை கிடைத்திருக்கின்றது. நாங்கள் இந்தியாவை கையேந்தி நிற்பதை விட என்று நாங்கள் உங்களுக்கு தெரியும், நாங்கள் சொல்லுகின்றோம். நாங்கள் வருகின்ற புதிய அமெரிக்காவுடைய தூதுருவர் ஜூலி ஜங் அவர்கள் போனால் அடுத்த அடுத்த அடுத்ததாக வருகின்ற நாங்கள் <clears throat> அடுத்த வருகின்ற ஒரு உடனடியாக நாங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அடுத்ததாக மிகவும் சிறப்பாக நாங்கள் ஒன்றை கூறி வைக்க விடுகிறோம். எங்களுடைய தாயக செயலனுடைய நோக்கம் நாங்கள் இனவாதம் கதைப்பதோ அல்ல இனவாதத்தை தூண்டுவதோ அல்ல. தமிழ் மக்கள் மீது ஒரு சரியான அரசியல் தீர்வும் சரியான ஜனநாயக ஜனநாயக இந்த சோசலிச குடியரசுக்குள் சரியான ஒரு பாதையிலே பயணிப்பது தான் எங்களுடைய நோக்கம். அந்த வகையில் தான் நாங்கள் எங்களுடைய இந்த மீடியா சந்திப்பை நாங்கள் சந்திக்கின்றோம். எதிர்வருகின்ற பிப்ரவரி நான்கு சுதந்திர தினத்தன்று எங்களுடைய மக்களை நாங்கள் அணிதிரட்டி எல்லோரும் எல்லோரும் நாங்கள் இனபத மீதமின்றி எங்களுக்கான சுதந்திரம் கிடைக்கும் வரை நாங்கள் போராட வேண்டும். மாவோ சேதுங் சொல்லுகின்ற பொழுது சொல்ல, ஒரு மனிதன் தனி மனிதன் தனக்குள்ளே இருந்து போராட வேண்டும். அந்த போராட்டத்தை வெல்ல வேணுமாக இருந்தால் தனக்கு பின் இருக்கின்ற மக்களையும் திரட்டி போராடி தனக்குள்ளே இருக்கிற அந்த லட்சியத்தை வென்றடையும் மட்டும் நாங்கள் போராடியே தான் தீர வேண்டும். எங்களுக்கான சுதந்திரம் கிடைக்கும் வரையும் போராட வேண்டும் என்று கேட்டு எங்களுடைய மக்களாகிய எங்களுடைய மக்களுக்கு சரியான ஒரு அரசியல் தீர்வை கொடுப்பதற்கும் வழங்குவதற்கும் தற்போதைய அரசாங்கத்திடம் நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு எங்களுடைய அரசியல்வாதிகளுக்கும் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்லிக் கொள்கிறோம். நடக்கப் போகின்ற அடுத்த அடுத்த அரசியல் களத்திலே இறங்கி விளையாடுவதற்கு புத்திஜீவிகள், அறிவான உள்ளவர்கள், தொழில் சங்கங்கள் அனைவர்களும் சரியான ஒரு கோட்பாடை கேட்டு எங்களுடைய இதோடு இன்னொரு சிறப்பான ஒரு விஷயத்தை நான் மறந்துவிட்டேன். இந்த எங்களுடைய கடல் வளத்தை வந்து எவ்வப்போதும் நான் ஆணித்தரமாக கூறி விரும்புகின்றேன். இந்த இடத்திலே இழுவை படகு என்பது இந்த அரசாங்கத்தாலோ எந்த அரசாங்கத்தாலோ நிறுத்தப்பட மாட்டாது. அது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். அது தொடர்ச்சியாக கடல் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள் என்பதை ஆணித்தரமாக கூறி வைக்கிறேன். ஜனாதிபதி அவர்கள் இதற்கும் ஒரு சரியான தீர்க்க தரிசனமான முடிவெடுப்பார் என்று நம்பிக்கையோடு, அத்தோடு எங்களுடைய மக்களுடைய தீர்வு விஷயத்தில் அனைத்து உலகங்களும் இன்றைக்கு உலகங்கள் அனைத்து உலகங்களும் எங்களுக்காக கையுயர்த்த வேண்டும், எங்களுக்காக எங்களுடைய தமிழ் மக்களுக்கான ஒரு உரிமையை தர வேண்டும் என்று கேட்டு விடைபெற்று கொண்டு எங்களுடைய தாயக செயலனுடைய அறிக்கை ஒன்று இருக்கின்றது. அந்த அறிக்கை தற்பொழுது நமது செயலாளரால் வாசிக்கப்படும். எனவே அதை தொடர்ந்து நாங்கள் இன்னும் ஒரு சில வார்த்தையில் முடி பேசிக்கொண்டு நிறைவு செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன நாலாம் தேதி என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க.
ஓ நாலாம் தேதி வந்து எங்களுடைய அதாவது ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திரம் தண்டு எங்களோட மக்கள் எல்லாம் ஒரு அமைதியான ஒரு போராட்டம் உலகத்துக்கு எடுத்து காட்டுவதற்கு அமைதியான ஒரு போராட்டத்தை நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கோம். அது கருப்பு நாள் என்று தான் நாங்கள் குறிப்பிட்டிருக்கோம். கரி நாள் க ஓ எல்லாம் கரி நாளாக நாங்கள் எல்லா கட்சிகளும் எல்லா கேம்பஸ்காரராக இருக்கட்டும் இல்லாட்டி எங்களோட காணாமலாக்கப்பட்ட சங்கம் எல்லாரையும் வந்து நாங்கள் கூப்பிட்டுருக்கிறோம். அன்றைய அன்றைய நாள் ஒரு கரிநாளாக கிளிநொச்சியிலிருந்து நாங்கள் கச்சேரி வரையும் போவதற்கு இந்த முடிவெடுத்திருக்கோம்.
ஆ தாஜேலின் எல்லாரையும் இணைச்சு செய்றீங்க.
ஓ, எல்லாத்தையும் அழைக்கிறோம்.
காணாமலாக்கப்பட்டோம்
ஓ, எல்லாரையும் அழைக்கிறோம்.
தாயக செயலணி. srilankaவின் சுதந்திர தினம், தமிழர் தேசத்தின் கருநாள். ஊடக அறிக்கை. எமது பெரும் மதிப்புக்குரிய தமிழ் மக்களே, கரிநாள் பேரணிக்கான அழைப்பு. எதிர்வரும் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு srilankaவின் சுதந்திர தினம், தமிழர் தேசத்தின் கரிநாள். நாலு ரெண்டு ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அன்று பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியாளர்கள் ஆட்சி அதிகாரம் அனைத்தையும் சிங்கள பௌத்த பேரினவாதத்திடம் ஒப்படைத்த நாள். அந்நாளிலிருந்து தமிழர் தாயகத்தில் தமிழ்த் தேசிய மக்களாகிய நாம் திட்டமிட்டு அடக்கப்பட்டு இனப்படுகொலைக்கு ஆளாகி ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எனவே வருகின்ற நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைய நாளை கரிநாளாக பிரகடனப்படுத்தி பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் தலைமையேற்று இணைந்து நடாத்தும் பேரணியில் பின்வரும் கோரிக்கைகளை வலியுறுத்துகின்றோம். வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பூர்வீக தாயகம் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்க வேண்டும். தமிழ் மக்களின் பாதுகாப்பு மற்றும் உரிமைகளை உறுதி செய்யும் வகையில் தமிழ் மக்களின் தேசிய உரிமையை அங்கீகரிக்க வேண்டும். தமிழ் இனவழிப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நிரந்தர பொறுப்புக்கூறலை உறுதி செய்ய வேண்டும். இலங்கை அரசு கையகப்படுத்தியுள்ள தமிழர்களின் பாரம்பரிய வாழ்விடங்களை விடுவிப்பதோடு தமிழர் தாயகத்தை பல்வேறு வகையில் புத்த விகாரைகளை நிறுவியும் தொல்பொருள் திணைக்களங்களின் அதிகாரங்களை பயன்படுத்தி கையகப்படுத்தும் நடவடிக்கையை நிறுத்த வேண்டும். பயங்கரவாத தடைச்சட்டம் என்ற பெயரில் இன்றும் தொடரும் தமிழின அடக்குமுறையை நிறுத்தி நீண்ட காலமாக சிறைகளில் வாடும் தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். கடந்த எழுபத்தேழு ஆண்டுகளாக தொடரும் தமிழர் இனவழிப்பை நிறுத்தி ஓர் சர்வதேச நீதி பொறிமுறை மூலம் தமிழர்களின் வாழ்வுரிமையை உறுதி செய்யப்பட வேண்டும். வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர்களின் பூர்வீக தாயகம் என்பதை தமிழ் மக்கள் சுய நிர்ணய உரிமை உடையவர்கள் என்பதையும் ஏற்றுக்கொண்டு வட்டுக்கோட்டை தீர்மானம் மற்றும் மற்றும் திம்பு பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் இறையாண்மையுள்ள ஒரு தேசம் அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும். மேற்கண்ட விடயங்களை வலியுறுத்தி கரிநாள் போராட்டம் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை காலை பத்து மணிக்கு தமிழர் தாயகத்தின் கிளிநொச்சி, மட்டக்களப்பு மாவட்டங்களில் நடைபெறும். இந்த போராட்டம் வெற்றியடைய அனைத்து ஊடகங்களும் அமைப்புகளும், குறிப்பாக பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியங்கள், மாணவர் அமைப்புகள், வடக்கு கிழங்கு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் சங்கம், பட்டதாரிகள் சங்கம், சிவில் அமைப்புகள், மத அமைப்புகள், வர்த்தக சங்கங்கள், கடல் தொழிலாளர் சங்கங்கள், விவசாய கழகங்கள், போக்குவரத்து கழகங்கள், விளையாட்டுக் கழகங்கள், ஊர்ச் சங்கங்கள், புத்தி புத்திஜீவிகள் மற்றும் பொதுமக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் அனைவரது பேராதரவையும் ஒத்துழைப்பையும் வேண்டுகின்றோம். நன்றி.
தாயக செயலணியின் ஏற்பாட்டில் எதிர்வரும் பெப்ரவரி நான்காம் திகதி இலங்கை சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி பேரணியொன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. இது தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடக சந்திப்பு இன்றைய தினம் யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்றது.